மக்களே, இன்னைக்கு வந்து ரோஹிராஜ் சாரீஸ்க்கு போனேன் பார்த்தீங்களா? அப்போ வந்து அங்கே வந்து சாரி எல்லாம் ரொம்ப விலை குறைவா இருந்துச்சு. நம்ம அம்மாட்ட நைட்டி போடுன்னு சொன்னாலும் கேட்க மாட்டா, எப்போ பார்த்தாலும் சாரி. அதனால எங்கள் அம்மாவுக்கு வந்து சர்ப்ரைஸாக கிஃப்ட்டும் வாங்கிட்டு வந்திருக்கேன். சாரி தான் வாங்கிட்டு வந்திருக்கேன். அஹ் ரொம்ப பரவாயில்ல. வீட்டுக்கு எங்கள் அம்மா சாரி தான் உடுப்பாவ, அதனால சாரி வாங்கியிருக்கேன். ரெண்டெண்ணா வாங்கினேன், ஏன்னா பிடிக்காதுன்னு சொல்லுவாவ.
ம் ம் நல்லா இருக்கு.
பரவாயில்லையாம்மா? ஆ, வீட்டுக்கு கொடுப்பல்ல, வீட்டுக்கு கொடுக்கதா மக்களே. கிறிஸ்மஸ் வேறு வருது பார்த்தீங்களா? அதனால எனக்கும் ஒரு ரெண்டு துணி எடுத்தேன். பாரும்மா எப்படி இருக்குன்னு. நாளுக்கு நாள் உடம்பு பருத்துட்டே போகுது. அதுவும் இல்லாமல் இப்போ ஒரே வீடியோ வேறு அங்கே இங்கேயுமா எடுக்குமா, துணிகள் ஒன்றும் சேரவும் மாட்டுக்கு அப்பப்போ. இந்த டாப்பெல்லாம் பாருங்கள், இரநூறுவா தான்.
ம் நல்லா நல்லா.
ரோய் ராய்ஸ் க கலெக்ஷனில் இருக்குது. இந்த டாப் இரநூறுவா. இது வந்து ஒரு அறநூறுவா, அறுநூத்தியோ எழுநூற்றியோ ஏதோ அறுநூற்றி சில்லற போல் வந்துச்சு இந்த டாப்பு. இது காட்டன், ஓடைக்கு நல்லா சாஃப்டாக இருக்குது. இது வந்து அவாசா பிராண்ட் மக்களே, இரநூறுபா தான். கொள்ளாமாம்மா?
அது கொள்ளாமல்.
இரநூறுவா. சாரி எப்படி கொள்ளாமா?
ம் தெரியாது.
எவ்வளோ ரூபான்னு சொல்லு. இரநூறுவா.
கொள்ளம் இல்லை.
அப்படி இன்னும் அஞ்சாறு எடுத்துட்டு வரட்டா? எண்ணி போகும்போது அப்போ எடுத்துகிட்டு வரேன். ஏன் சிரிக்க? எங்கள் அம்மைக்கு சில டைம் பிடிக்காதுன்னு சொல்லுவா.
சிரிப்பு.
இது நல்லா இருக்குல்ல?
ம்
நான் போய் எண்ணி போகும்போது நிறைய எடுத்துருவேன். என்னம்மா?
ம்.
சரி மக்களே, பாய்.